யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீள ஆரம்பம். யாழில் இரு குழுக்களுக்கு இடையே கடும் மோதல். வாட்டுக்கோட்டை பகுதியில் பலத்த பாதுகாப்பு. கால்பந்து விளையாடிய இளைஞனுக்கு காத்திருந்த ஆபத்து. நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு கட்டுப்பாடுகள் தொடர்பில் விடுத்த கோரிக்கை. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்த பணிகள் கடந்த பத்தாம் திகதி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட நிலையில் இது தொடர்பான வழக்கு கடந்த பதினைந்தாம் திகதி யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான இடைக்கால அறிக்கையும் நீல நிற புத்தக பையுடன் மீட்கப்பட்ட சிறுவனின் எண்பு தொகுதி தொடர்பான அறிக்கையும் மன்றில் சமர்ப்பிக்குமாறு அறிவித்திருந்த நிலையில் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவினுடைய அறிக்கையும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினுடைய அறிக்கையும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டன. இதன் பின்னர் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை அறுபத்தி ஐந்து எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதை நீதவான் ஆனந்தராயா மன்றில் வெளிப்படுத்தினார். மேலும் இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி திறந்த நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை ஊடகவியலாளர்கள் மற்றும் அகழ்வு பணிகளில் ஈடுபடும் விசேட நிபுணர்கள் மாத்திரமே அகழ்வு பணிகளை புகைப்படம் எடுப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. புதைகுழியில் கண்டெடுக்கப்படும் சான்றுகளை மக்கள் மத்தியில் தவறாக கொண்டு செல்லாமல் தடுப்பதற்காகவே கட்டுப்பாடுகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வாட்டுக்கோட்டை பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இரு குழுக்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வன்முறையில் ஈடுபட்டது. இதன்போது நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி சூடு நடாத்தினர். மேலும் வன்முறையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருவரை கைது செய்துள்ளனர். குறித்த வன்முறை சம்பவத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதுடன் மற்றொரு மோட்டார் சைக்கிள் அடித்து சேதமாக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, மோளை பகுதியில் இரு தனிநபர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தர்க்கம் வாட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் வரையில் சென்று தீர்த்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரு நபர்களின் பிரச்சினை மீண்டும் தலை தூக்கிய நிலையில் அது அந்த பகுதியை சேர்ந்தவர்களின் பிரச்சனையாக மாறி இரு தரப்பினரும் மோதலில் ஈடுபட்டனர். அதன்போது மோட்டார் சைக்கிள் ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டதுடன் மற்றொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் அறிந்து வாட்டுக்கோட்டை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்த போது போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இதனை அடுத்து போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அந்த பகுதியில் குழுமியிருந்தவர்களை துரத்தினர். அத்துடன் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஏனையவர்கள் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர்களையும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த நபர் மீது கோல்கம்பம் விழுந்ததில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தில் இருபத்தி ஒன்பது வயதுடைய ஜுவராஜ் செபஸ்தியான் பிள்ளை என்பவரே மரணித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா காலத்தில் ஆலயத்தின் பின்புறமாக உள்ள பருத்தித்துறை வீதியை திறந்து விடுமாறு யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள் விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் மகோத்சவ ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று யாழ் மாநகர சபையின் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் இடம்பெற்றது. யாழ் மாநகர முதல்வர், யாழ் மாநகர சபை ஆணையாளர் ஆகியோரின் பங்கேற்புடன் நடைபெற்ற குறித்த கலந்துரையாடலில் பல்வேறு தீர்மானங்கள் எட்டப்பட்டது. குறித்த தீர்மானங்களின்படி ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவிலிருந்து நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் திகதி வைரவர் சாந்தி நிறைவடைந்த பின்னர் நள்ளிரவே திறந்துவிடப்படும். வீதி மூடப்பட்டிருக்கும் சமயங்களில் பருத்தித்துறை வீதி வழியாக வரும் வாகனங்கள் யாழ் மாநகர சபைக்கு முன்பாக உள்ள வீதியால் பயணித்து யாழ் நகரை அடைய முடியும். ஆனால் ரதோற்சவம் மற்றும் சப்பர திருவிழாக்களின் போது கச்சேரி நல்லூர் வீதியாலேயே பயணிக்க முடியும். ஆலயத்துக்கு நேர்த்திக்கடன்களை கழிப்பதற்காக வருகின்ற தூக்கு காவடிகள் அனைத்தும் ஆலயத்தின் முன்பக்க பருத்தித்துறை வீதி வழியாக மட்டும் உள்நுழைய முடியும். அவ்வாறு வருகின்ற காவடிகள் இறக்கப்பட்டதும் வாகனங்கள் அனைத்தும் செட்டித்தெரு வீதி வழியாக வெளியேறுவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன. ஆலய வீதி தடைக்குள் நிரந்தரமாக வசிப்பவர்களுக்கும் வியாபார நடவடிக்கைகள் ஈடுபடுபவர்களுக்கும் வழமை போல மாநகர சபையினால் வாகன அனுமதி அட்டை வழங்கப்படும். நிரந்தர தற்காலிக வியாபாரிகளுக்கு பொருட்களை ஏற்றி இறக்க விசேட நேர கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. உற்சவ காலங்களில் சிறுவர்களை பயன்படுத்தி வியாபார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. ஆலய வெளிவீதி சூழலில் வியாபார விளம்பர மற்றும் ஒளிபரப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. உற்சவ காலங்களில் ஆலய சூழலில் பக்தி கீதங்களை மாத்திரமே ஒளிபரப்பு செய்ய முடியும். உற்சவ காலங்களில் விநியோகிக்கப்படும் விளம்பரங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்களில் கடவுளின் உருவப்படங்கள் பிரசுரிப்பது தவிர்க்கப்பட்டுள்ளது. உற்சவ காலத்தில் ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி காணொலி பதிவு செய்தல், வானூர்தியை பயன்படுத்தி பூசொரிதல் மற்றும் வானவேடிக்கை நிகழ்வுகளை செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. உற்சவ காலங்களில் ஆலய வெளிச்சூழலில் காலணிகளுடன் நடமாடுவது தவிர்க்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வருடாந்திர மாநாடு சிங்கப்பூரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுகளில் நடைபெறவுள்ள ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிகளை நடாத்தும் உரிமையை இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் கிரிக்கெட் சபைக்கு வழங்கப்பட்டது. சமீபத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டிகளை வெற்றிகரமாக நடாத்திய இங்கிலாந்து கிரிக்கெட் சபையின் திறனை அங்கீகரிக்கும் விதமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஐசிசி தெரிவித்துள்ளது. லோர்ட்ஸ் மைதானத்தில் நடந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி சாம்பியன் பட்டம் வென்றமை குறிப்பிடத்தக்கது.